அன்பு தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். வாழ்தல் இனிது. நான் முழக்கம் திரு. எங்களோட பண்ணைக்கு வந்து இப்போ கிட்டத்தட்ட இந்த வருஷத்துலேயே 6 தடவை ஒரு குடும்பம் வந்து போயிட்டுது. அவ தமிழ் இல்லை, வெள்ளை இன மக்கள். அவர் அப்பாவும் வந்து அவர் பேராசிரியர், அம்மாவும் பேராசிரியர், 2 பிள்ளைகள். பிள்ளைகள் வந்து ஒரு ஆள் வின்சர் யூனிவர்சிட்டியில் படிக்குது, இன்னொரு ஆள் ஒட்டோவா யூனிவர்சிட்டியில் படிக்குது. அப்போ இது ரெண்டுக்கு நடுவிலே என்று போட்டு இங்கே வந்து இப்போ கிட்டத்தட்ட வந்து ஒரே வந்து போவினம், ஒரே புகழுவினம். அப்போ நான் கேட்டேன், உங்களுக்கு இதில் பிடிச்சதில் என்ன விஷயம் உங்களுக்கு நல்லா பிடிச்சதுன்னு சொல்லி சொல்ல, அதை சொல்லிச்சினம் என்னென்னு சொன்னால், ஆடுகளை துறந்து விட்டுட்டான், ஆடுகள் மேய்கிறத பார்க்க தங்களுக்கு ஆசையாமண்டு. அப்புறம் நான் கூகுள் பண்ணி பார்த்தேன், அமெரிக்காவில் இந்த நம்மட ஊர் ஆடுகள் இருக்குல்ல, அந்த ஆடுகள் வந்து மேய்கிறது சாப்பிட்றது தெரியும் தானே, மேய்கிறத வந்து பார்க்குறது வந்து ஒரு பெரிய ஹாபி. ஹாபி என்றால் பொழுதுபோக்கு. அது இந்த எங்களோட ஊர் ஆடுகள் நீங்கள் பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் அது கீழே மேயாது. அது உண்மையாக ஆடு வந்து நாங்கள் மாடு தான் மேயுமென்று சொல்லணும், ஆடு மேயாது. ஆடு என்ன செய்யும், ஆடு உண்மையில் வந்து நிலத்தில இருந்து ஒரு அரை அடிக்கு மேலே இருக்கக்கூடிய பத்தைகள் பருகுகள் அதுகளை தான் சாப்பிட்றது. மற்றது காலை போட்டு உங்களுக்கு தெரியும், ஆடு மேலே இந்த மரங்கள்ல எல்லாம் ஏறி மேயும். அதை பார்த்து கொண்டு இருக்கிறது வந்து அமெரிக்காவில் பெரிய காசு கொட்டக்கூடிய ஒரு பெரிய ஒரு பொழுதுபோக்கு. அப்போ இவ வந்து அதை சொல்லி அதை வந்து இங்கே செய்தோன்றிருக்கணும். பிறகு இப்படி நான் கேட்டுக்கொண்டிருக்கும் போது சொல்லிக்கணும், வெளியில் தங்களுக்கு ஒரு பிக்னிக் டேபிள் வேணுமென்று சொல்லிக்கணும். சொல்லி போட்டு நான் போன முறை சொன்னேன், நான் அதை பெருசாக ஓகே நான் யோசிக்கிறேன்னு சொல்ல, இந்த முறை கேட்டுச்சுன்னா தாங்களே ஆர்டர் பண்ணி ஒன்று எடுத்துட்டோம்னு சொல்லி, மக்களை இங்கே வேறுங்க ஒரு பிக்னிக் டேபிள் ஒன்று தாங்களே ஆர்டர் பண்ணி இலவசமாக வந்திருக்குது நம்மட பண்ணைக்கு. என்னென்னு சொன்னால் அவையவே தங்களை விருப்பமானதை செய்து கொள்ளினா அப்போ நான் அதில் தலையிடுறேன். அப்போ இவையில் வந்து ஒரு அப்புராணியாக்கள் தங்களை வாட்டு வருவினம், கோழி கூட்டுக்குள்ளே போய் கேப்பினம், அதுக்கு தாங்களே முட்டையெல்லாம் எடுக்கிறோம், சாப்பாடு போடுறோம், தண்ணி வைக்கிறோம், ஓகேன்னு எடுத்து நானும் சொல்கிறது எடுத்து போட்டு மேசையில் இத்தனை முட்டையை நாங்கள் கொண்டு போகிறோம் அண்டு சொல்லி போட்டு காசை வச்சுட்டு போவினோம். அப்போ பாருங்க, எங்களுக்கு ஒரு கல்லில் 2-3 மாங்காய், அதாவது வந்து எங்களோட பண்ணையில் தங்குறது, நாங்கள் நிற்கிறோம் இல்லை இங்கே பண்ணையில், அது தனியே தான். உங்களுக்கு முதல் வீடியோக்களில் சொல்லியிருப்பேன், இந்த சுற்று வட்டாரத்தில் வந்து கிட்டத்தட்ட 5 கிலோமீட்டருக்கு ஒரு மக்களும் இல்லை, நாங்கள் வேறு இடத்தான் இருக்கிறது. இந்த பண்ணை வந்து மக்கள் வந்து தங்குறதுக்கு நாங்கள் Airbnb என்ற அந்த சைட்டில் போட்டிருக்கோம், Booking.comல போட்டிருக்கோம், விப்ரோவில் போட்டிருக்கோம். அப்போ அதுகளால் வருவினம். இன்னொரு விஷயத்தை மக்களே சொல்லி கொள்ள விரும்புகிறேன். என்னென்னு சொல்லி சொன்னால், தமிழ் மக்கள் நீங்கள் வந்து கன பேர் எடுப்பீங்க, அண்ணா வாரக்கிழமை வரலாமாண்டு அண்டா மன்னிக்கணும். என்னென்றால் ஆட்கள் வந்து புக் பண்ணினா நாங்கள் உங்களுக்கு தரையில் ஒரு வீடு தானே இருக்குது. அப்போ நீங்கள் முன்கூட்டியே வந்து எனக்கு தொலைபேசியில் அழைச்சி நீங்கள் எப்போ வர போகிறீங்கன்னு சொல்லி உறுதி செய்யணும். அடுத்து வர்ற சரியான உண்மையில் பெரிய ஆதரவுங்கிற மக்கள் வந்து இங்கே வந்து நின்றுட்டு போகிறீங்க. அப்போ நானும் வந்து அதுக்கேற்ற மாதிரி உங்களுக்கு ஆட்டிறைச்சி காய்ச்சறதுக்கு பெரிய சட்டி, வெளியில் பாபிக்யூ போடுறதுக்கு இடங்கள், வெளியில் இரவில் நெருப்பு கொளுத்துறதுக்கு இடங்கள், அப்போ கொத்துரடி போடுறதுக்கு இடங்கள், அப்படியெல்லாம் பார்த்து பார்த்து என்ன செய்யலுமோ உங்களுக்கு செய்து வைக்கிறது. ஆனால் முன்கூட்டியே பதிவு செய்தீங்கன்னு சொன்னால் இலகுவாக இருக்கும். நான் அந்த மற்ற சைட்டுகளில் வந்து நான் பிளாக் பண்ணி விடுறது. நான் நேரடியாக எங்கட தமிழ் மக்கள் வந்து செய்யும்போது மற்ற இடங்களில் தேவையில்லை என்று சொல்லி போய்டும். அப்புறம் அது பிரச்சனையாக போயிடும். அப்போ அதனால் நீங்கள் புக் பண்ணினோன்னே நான் அந்த சைட்டுகளில் வந்து அந்த தேதிகளை வந்து பிளாக் ஆஃப் பண்ணி விடுறது. அதை வந்து அவைகளுக்கு கிடைக்காதுன்னு சொல்லி சொல்கிறது மக்களை. அப்போ அடுத்து வர்ற 3 கிழமையும் வந்து 3 கிழமையும் வந்து மாறி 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 பேக் டு பேக் புக்கிங் இருக்குது. அப்போ இதில் கிழமை நாட்களில் இருக்குது மக்களே. இப்போ பள்ளிக்கூடம் எல்லாம் லீவு. நீங்கள் இங்கே பக்கத்தில் வந்து கனேடியன் ஏவியேஷன் மியூசியம் என்று சொல்லி கனேடியன் ஏர்ஃபோர்ஸோட மியூசியம் வந்து பக்கத்தில் ட்ரெண்டன்லாம் இருக்குது. இங்கே இருந்து ஒரு 15 நிமிஷத்தில் போகலாம். அப்போ மக்கள் அதை எல்லாம் போய் பார்ப்பினோம். அங்கே நீங்கள் பழைய பிளேனுகள், அதுகள், பொம்மர்கள், அதுகள் எல்லாம் ஏறி இருந்து படம் எடுக்கலாம், அதுகளோட விளையாடலாம், கொள்ளலாம். அப்படியான நிறைய விஷயம் இருக்குது. 2 பீச் இருக்குது பக்கத்தில். லிட்டில் லேக்குன்னு சொல்லி ஊரில் இங்கே வந்து பார்க்குறாக்கள் சொல்லுவினா முறிப்பு குளம் மாதிரி இருக்குன்னு சொல்லி. கோபோக் பீச் வந்து இதுலேருந்து 15 நிமிஷத்துலான் இருக்குது. இதில் பிக் ஆப்பிள் நான் இப்போ தான் வீடியோ போட்டு நான் பாருங்கள். அதில் பிள்ளைகளுக்கு, சின்ன பிள்ளைகளுக்கு காலையிலேருந்து இரவு மட்டும் கூத்தடிக்கலாம் அங்கே. நன்றி மக்களே, வாழ்தல் இனிது. வணக்கம்.